நடிகவேள் எம்.ஆர். ராதா பேசியது. ஒருமுறை திருச்சியில் உள்ள கல்லூரி ஆண்டு விழாவிற்கு எம்.ஆர். ராதாவை பேச அழைத்திருந்தனர். ராதா தன் பேச்சின் போது, நான் வளர்ந்த ஊரில் பலருக்கு படிக்க வாய்ப்பு தந்த கல்லூரி என்பதால் தட்ட முடியாமல் நான் கலந்து கொண்டேன். அருகிலுள்ள படித்த பெரிய மனிதர்களை அழைத்தால் அவர்கள் நீங்கள் உருப்பட வழி ஏதாவது சொல்வார். நான் 7ஆம் கிளாஸ் கூட தாண்டல. என்னை அழைத்து உங்களுக்கு என்ன ஆகப் போகுது, என்ன நடிகனா, பாக்குறதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்றார். என்ன ஒரு உண்மையான பேச்சு. அவர் உணர்வும் அப்படி இருந்தால்தானே அந்த வார்த்தை வரும். நடிகனை நடிகனாகவே பாருங்கள். நாங்க பேசுறதும் ஆடுறதும் பாடுறதும் சண்டை போடுவதும் நடிப்பதும் நாட்டுக்காக அல்ல, காசுக்காக. நீ உன் சொந்த ஜோலியை முதல்ல பாரு என்பார். ஏழாவது கூட படிக்காத ஒரு நடிகனின் சமூக அக்கறை உள்ள பேச்சு. தன்னை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று வெளிப்படையாக பேசும் பொறுப்புணர்வு, இப்படி நடிகர்களை பற்றிய தன்னுடைய நடுநிலைமையை எடுத்துக் கூறுவது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. ஆனால் நம் மக்கள் இன்னும் அதை புரிந்து கொள்ளாமல் நடிகர்கள் பின்னால் ஓடுவதுமாகவே இருக்கிறார்கள். ஓடினால் கூட பரவாயில்லை, அதையும் தாண்டி உறவுகளையும் உயிரையும் இழந்து நிற்கிறார்கள். சனிக்கிழமை கரூரில் நிகழ்ந்த உயிரிழப்புகள் மிகவும் மன வருத்தத்தையும் வேதனையையும் தருகின்றன. ஒரு பக்கம் தன் மீது தவறில்லை, இது ஒரு சிலரின் சதி என்று நடிகர் கூறினாலும், அந்த பக்கம் இது தற்குறி நடிகரின் அஜாக்கிரதையினால் ஏற்பட்ட துயர சம்பவம் என்று கூறி லட்சங்களில் இழப்பீடு அளிக்கின்றனர். அவர்கள் இவர்களை சாடுகிறார்கள், இவர்கள் அவர்களை சாடுகிறார்கள். ஆனால் மொத்தத்தில் போனது என்னவோ தமிழக மக்களின் 40 உயிர்கள்தான். இதற்காக பல லட்சங்கள் நஷ்ட ஈடாக கொடுத்தாலும் நம்மை பரிதவிக்க விட்டு போன உயிர்கள் திரும்பி வரப்போவதில்லை. இதை மக்கள்தான் உணர வேண்டும். மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எத்தனை லட்சம் கோடி கொடுத்தாலும் திரும்ப கிடைக்காத உயிர் போனது போனதுதானே. அதுவும் 9 குழந்தைகள் இந்த விபத்தில் இறந்து போய் உள்ளனர். இது மிகவும் கொடுமையிலும் கொடுமை. இந்த நிகழ்விற்கு பின்னால் சதித்திட்டம் இருக்காது என நம்புவோம். மீறி இருந்தால் அந்த சதியை செய்தவர் நீதிமன்றம் மூலம் விரைவில் தண்டிக்கப்படுவாரோ இல்லையோ தெரியாது. ஆனால் கண்டிப்பாக இறைவனின் நீதிமன்றத்தில் விரைவில் அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் உண்டு. நம்மை விட்டு பிரிந்து போன 40 உயிர்களின் ஆன்மா சாந்தி அடைய அனைவரும் பிரார்த்திப்போம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.